நம்முடைய சம்பிரதாயத்துல பல வகுப்புகள்ல வளைகாப்பு என்பதை முதல் குழந்தைக்கு தான் கொஞ்சம் பெருசா நடத்துவாங்க. இரண்டு குழந்தை, ரெண்டாவது குழந்தைன்னா சில வகுப்புகள்ல நடத்தவே மாட்டாங்க. சில வகுப்புகள்ல அந்த ரெண்டாவது குழந்தைக்கு நடத்தவே மாட்டாங்க வளைகாப்பு. அப்படி நடத்தினாலும் முதல் பிள்ளைக்கு செய்யற அளவு பெரிய அளவுல செய்ய மாட்டாங்க. ஆனா எல்லா பெண்ணினுடைய நெஞ்சத்திலும் அவங்க கல்யாண நாளை எவ்வளவு இனிமையோடு அவங்க நினைக்கிறாங்களோ அதை விட பல மடங்கு அவர்களினுடைய ஞாபகங்களில் மலர்ந்திருக்கிற ஒரு நாள் என்றால் அவர்களுக்கு வளைகாப்பு நடந்த அந்த நாள் தான் ஞாபகத்துல இருக்கும். அவ்வளவு தூரம் உங்க கணவரை வேலை செய்ய விடுங்க, ஏன்னா இதுக்கப்புறம் செய்ய போறது இல்ல. மாமியார் மாமனார நல்ல வேலை வாங்குங்க. அம்மா அப்பா தானே செய்வாங்க, நீங்க வேலை வாங்கணும்ன்றது இல்ல. அதனால நல்லா இருக்க போற ஒரு காலகட்டம். You must be absolutely happy. அதுதான் இந்த 9 மாதம் ஒரு வாரத்தினுடைய முக்கியமான பணி உங்களுக்கு. இதை கூடுதலா நம்மை மகிழ்ச்சி படுத்துவதற்காகத்தான் வளைகாப்பு என்கிற அழகான சடங்கு. வளையல் பிடிக்காத எந்த பெண்ணாவது இருக்க முடியுமா? ரொம்ப நாள் முன்னாடி எம்ஜிஆர் சினிமால ஒரு பாட்டு வரும், கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு வரி இருக்கு. மாமனார மாமியார சாமியார போவதற்கு மந்திரிச்சு தந்த வளையல்னு வாலி ஒரு லைன் எழுதியிருப்பார். வளையல் என்பது இனிமையான நினைவுகளை தருகிற ஒரு விஷயம். கல்யாணம் ஆன புதுசுல மனைவியினுடைய வளையல்கள் 2 3 ஒன்றோடு ஒன்று சிணுங்குகிற சத்தத்தை ஒரு கவிதை போல நினைக்காத கணவர்களே இருக்க முடியாது. அதுவும் கூட காதுல கேட்காம சில பேர் இருக்காங்க. நீங்க சொல்றது எனக்கு கேக்குதுங்க. அங்க இருக்கிற வெளிச்சம் ஃபேன் எல்லாம் பார்த்து குருவி அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் அங்கேயும் தடுமாறி தடுமாறி பறந்து விருட்டுன்னு வெளியில போயிடுறது. இந்த காட்சி உங்க எல்லாராலையும் உங்களால விஷுவலைஸ் பண்ண முடியுது தானே? வலி அப்படித்தான் இருக்கும்னு எழுதுறாரு. அந்த வலி எங்கிருந்து தொடங்குகிறது? முதுகுக்கு பின்னாடியில இருந்து எங்கேயோ தொடங்கும். அந்த குருவி விருட்டுன்னு உள்ள வந்த மாதிரி அது உள்ளேயும் வெளியுமா உடலுக்குள்ளே போய் அந்த வலி வெளியில போயிரும். அப்பா அப்படின்னு மூச்சு விடாதீங்க, ஏன்னா திரும்பவே வரும். அந்த வலி மிகச்சரியான கடிகார முள்ளினுடைய துல்லியப்படி முதல்ல 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை, 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை, 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை அதே ரித்தமோட திரும்ப வந்து நிறைவில் ஒரு உயிரை இந்த மண்ணுக்கு கொண்டு வருகிற அந்த வினாடி இருக்கிறதே, அப்போது வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய இன்பத்தை எய்துகிற அந்த தலைவாசலில் நிற்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பிரியத்தையும் அன்பையும் இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கட்டாயமா ஒண்ணு மட்டும் செய்யுங்க, உங்க அம்மாவுக்கு thank பண்ணுங்க. உங்க உங்க அம்மா இதே மாதிரி கஷ்டப்பட்டுதான் உங்களெல்லாம் இந்த உலகத்துக்கு கொண்டு இருக்காங்க, நம்ம எல்லாரையும் கொண்டு வந்திருக்காங்க. ஆண்களை விட நம்ம எவ்வளவு கொடுத்து வச்சவங்க இல்ல? இது என்னன்றத ஒரு ஆணால் ஒரு நாளும் உணர்வால் அனுபவிக்க முடியாது.
விசில் அடிச்சது பெண்ணா ஆனா? இதை அனுமானிக்க முடியும். அது இந்த கால ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பெட்டரா இருக்காங்க. 20 வருஷம் 30 வருஷம் முன்னாடி ஐயோ என்னோட மனைவிக்கு பிரசவ வலி வந்துருச்சுன்னு அதை எப்படி காட்டுவாங்கன்னா, ஹாஸ்பிட்டல் வாசல்ல முன்னையும் பின்னையும் நடக்கிற மாதிரி காட்டுவாங்க. நமக்கு கடுப்பா இருக்குல்ல, நாம உள்ள அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருப்போம், இவர் அப்பதான் முன்னையும் பின்னையும் நட பழகிட்டு இருப்பாரு. ஆனா இன்றைக்கு நிறைய மாறி இருக்கிறது. சில மருத்துவமனைகள் they ask the husbands to be in the labor room. இங்க அதை செய்யறாங்களான்னு எனக்கு தெரியல, செய்யறாங்கன்றாரு. ஹஸ்பண்ட்ஸையும் லேபர் ரூம்லயே இருக்க விடுறாங்க. அப்பதான் அவங்க பார்க்க முடியும் இது என்ன மாதிரியான ஒரு போராட்டத்துக்கு பிறகு ஒரு உயிர் வெளியே வருகிறதுன்னு தெரிஞ்சாதான் அந்த உயிரை வெளியே கொண்டு வந்த மனைவியின் மீது அவர்களுக்கான காதலும் மரியாதையும் பல மடங்கு அதிகமாகும் என்பதனாலே இதை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த தடவை அந்த லிஸ்ட்ல இருந்த முதல் விஷயம் என்ன தெரியுமா? இந்த பாரிஸ் ஒலிம்பிக்ல 4 பேரு 4 மாதத்திலிருந்து 4.5 மாதம் 5 மாதம் வரை பிரெக்னண்டா இருந்த பெண்கள் மெடல் வின் பண்ணிருக்காங்க. பாரிஸ் ஒலிம்பிக்ன்றது நம்மள மாதிரி எல்லா உறுப்புகளும் சரியா இருக்கிறவங்கள பாரா ஒலிம்பிக் நடக்குது. அதாவது உடலிலே ஏதாவது ஒரு உறுப்பு சரியாக இயங்காதவர்கள், டிஃபரண்ட்லி ஏபிள், மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக். பாரா ஒலிம்பிக்ல பதக்கம் வாங்கின 2 பெண்கள் பிரெக்னண்டா இருந்த பெண்கள். அதனால உங்க அம்மாக்கள் வந்து இதுக்குன்னே கடவுள் அவங்கள நேர்ந்து விட்டுருப்பாங்க. என்னன்னா, முதல் முதல்ல டெஸ்ட் பாசிட்டிவ்னு வந்த நாள் கண்ணு நீ எந்திரிக்காத கண்ணு, நீ உட்கார்ந்தே இரு, நான் தோசையை சுட்டு சுட்டு உன்னுடைய இலையில கொண்டு வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. மாமியார்களும் இப்ப அதை செய்யறாங்க. நிறைய மாமியார்களே அவளுக்கு ஒண்ணும் தொந்தரவு பண்ணாத, அவ இருக்கட்டும். உங்க கணவர் வந்து ஏய் வெளில போலாம், எங்கேயும் வெளியில போலாம், அவ ரெஸ்ட்ல இருந்தா போறோம். உங்களை சோஃபால இருந்து எந்திரிக்க விடாம 9 மாசம் செஞ்சா ஒத்துக்காதீங்க. பாரா ஒலிம்பிக்லயும் பாரிஸ் ஒலிம்பிக்லயும் மெடலே வாங்கியிருக்காங்க பிரெக்னென்ட் உமன்னா. நீங்க உங்க சாதா pregnancy is not a disease, it is a state of mind. நீங்க சந்தோஷமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது. நீங்கள் நோயாளிகள்னு உங்களை யாரா நம்ப வச்சா நம்பாதீங்க. நீங்க எதை விருப்பமா செய்யறீங்களோ தயவு செஞ்சு அதை செய்யுங்க. இப்ப இந்த ரொம்ப அம்மாக்கள் பிரெக்னெண்டா இருக்கிற விமன் ஃபர்ஸ்ட் பண்ண கணவர்களுக்கு எரிச்சலா இருக்கும், வெளியிலயும் சொல்ல முடியாது. முன்னாடியே ஒரு வேலையும் செய்ய மாட்டா, இப்ப அவ்வளவுதான்.